உங்களுக்கு புதிய ஏற்பாடு நன்றாக புரிய வேண்டுமா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நான் பைபிள் படிக்கிறேன், புதிய ஏற்பாடெலாம் படிக்கிறேன், ஏசப்பாவோட வார்த்தைகள்லாம் படிக்கிறேன், அப்போஸ்தலர்கள் எழுதுனதெல்லாம் படிக்கிறேன், ஓரளவுக்கு தான் புரியுது, ஒரு சில காரியங்கள் சுத்தமாக விளங்க மாட்டேங்குது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, எதுவுமே விளங்கலை, என்ன பண்ணுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? ஹல்லேலூயா. இப்படி கேள்விகள் இருக்குது. நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, வாஞ்சை இருக்குது, ஆசை இருக்குது, ஆனால் புரியலை. நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு, புதிய ஏற்பாடை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு காரியங்கள் பண்ணணும். முத, பழைய ஏற்பாடை சிஸ்டமேட்டிக்காக ஒரு திட்டம் போட்டு ஒழுங்காக முறையாக படிக்கணும். ஹல்லேலூயா. ஆதியாகமத்தில் ஆரம்பித்து மல்கியா புஸ்தகம் வரைக்கும் மல்கியா புஸ்தகம் வரைக்கும் ரெகுலராக படிக்கணும். ஏன்னா பழைய ஏற்பாடு தான் புதிய ஏற்பாட்டுக்கு அஸ்திபாரம். பழைய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் புதிய ஏற்பாடு போதிக்கப்படுகிறது. ஒரு சிலர் வந்து இனிமேல் பழைய ஏற்பாடு தேவையில்லை, ரைட், நம்ம புதிய உடன்படிக்கைக்குள்ளே இருக்கிறோம், இல்லை கிருபைக்கடிக்குள்ளே அடியில் இருக்கிறோம், அதனால் பழைய ஏற்பாடு தெரிய தேவையில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த டைரக்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு புதிய ஏற்பாடு விளங்கவே விளங்காது. ஹல்லேலூயா. இன்றைக்கி நிறைய பேர் புதிய ஏற்பாடை தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு, தப்பாக வியாக்கியானம் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பழைய ஏற்பாட்டோட ஒரு அடித்தளம் இல்லை, ஃபவுண்டேஷன் இல்லை. ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் பழைய ஏற்பாடு ஆரம்பத்திலேருந்து நல்லா ஒழுங்கும் கிரமமாக ஒரு முறையாக சிஸ்டமேட்டிக்காக படிங்க. ரைட், அது ஃபஸ்ட். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தேவ வார்த்தையை போதிக்க வேண்டும் என்று பைபிள் வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சகலத்தையும் போதிப்பார், சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தான் மனிதர்களை பயன்படுத்தி பைபிளை எழுதி நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். அதனால் நீங்கள் பைபிளை வாசிக்கிறதுக்கு முன்னாடி, பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறேன், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு பைபிளை சொல்லிக் கொடுக்கணும், சகலத்தையும் போதிப்பார், சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படியே எனக்கு இந்த பைபிளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லிக் கொடுக்கணும், நீங்கள் எனக்கு போதிக்கிறதுக்காக நன்றி, உம்முடைய வார்த்தையை எனக்கு விளங்க பண்ணுறதுக்காக நன்றி அப்படின்னு ஜெபிச்சு கேட்டு நன்றி சொல்லிட்டு பைபிளை படிங்க. அந்த வார்த்தைகள் உங்களுக்கு அருமையாக விளங்க ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. இது வெறும் ஏதோ புஸ்தகம் மாதிரியோ, இல்லை ஒரு சரித்திர நிகழ்வுகள் மாதிரியோ, இல்லை ஏதோ ஒரு மத புஸ்தகம் மாதிரி மட்டும் இல்லாமல் நித்திய ஜீவ வார்த்தைகளாக மாறும். உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமான வார்த்தைகளாக மாறும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்கக்கூடிய வார்த்தைகளாக மாறும்.